வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நான் ஒரு என்னோட பர்சனல் ஸ்டோரி நான் சொல்ல போகிறேன். எல்லாரும் போல நானும் வந்து பயங்கரமாக ஒரே நைட்டில் பணக்காரன் ஆகணும், ஒரே நைட்டில் பணக்காரன் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்தேன். நான் ஏதோ ஸ்டாக் மார்க்கெட்ன்றது வந்து ஏதோ ஒரு கோல்டன் டிக்கெட் மாதிரியும் நமக்கு வந்து அட விடிஞ்சால் நம்ம வந்து பணக்காரன் கோடீஸ்வரன் ஆக போகிறோம் அப்படின்னு தான் நானும் வந்தேன். ஒரு நாள் வந்தேன், ஸ்க்ரீனை பார்ப்பேன், அப்படியே நமக்கு அப்படியே படபடக்குது. என்னன்னா பயங்கரமான ப்ராஃபிட்ல போய்கிட்டு இருக்கு என்னோட ட்ரேட். அதே இது நெக்ஸ்ட் வீக் நான் வந்தேன், என்டையர் ப்ராஃபிட்டும் காலி. அந்த சமயத்தில் நான் வந்து ஃபீல் பண்ணேன், இது வந்து ஒரு சூதாட்டம், இந்த சூதாட்டத்துக்குள்ள நான் வரவே மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி நான் மைண்டுக்குள்ளே நினைக்கிறேன். பட் அந்த இடத்துலயே என்னோட கதை முடியலை. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன யோசிச்சேன்னா, ஏதோ சம்திங் ராங், ஏதோ தப்பு பண்ணிடுறோம், நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் என்னன்னா, நம்ம வந்து இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ஒன்றுமே தெரியாமல் படிக்காமல் நம்ம பாட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஊர்ல இருக்க உலகத்துல இருக்க எல்லாமே பண்ணிட்டு இருப்பானே. நான் எப்படி ஒரே நாள் வந்தேன், பாட்டுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன், ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன். இந்த மாதிரி எல்லாரும் பண்ணிருக்கலாமே. ஸோ ஏதோ சம்திங் ராங், நான் ஏதோ மிஸ்டேக் பண்ணுறேன். ஸோ அந்த ரியலைசேஷன், அப்போ நான் பட்ட ரியலைசேஷனை தான் நான் உங்கள்கிட்ட நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு நாலு பாயிண்ட்ல நான் வந்து அதை சொல்ல போகிறேன் உங்களுக்கு. அதில் எதுக்கு அந்த பாயிண்ட் சொல்ல போறேன்னா, நீங்களும் என்ன மாதிரி ஒரு மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு தான் இதை சொல்ல போகிறேன். வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. ஸோ நான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணும்போது நான் வந்து நல்ல வயசு கம்மியாக, almost twenty seven years twenty six இயர்ஸில் நான் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கோங்களேன். சொன்ன மாதிரி ஒரு ஸ்டாக் வாங்குறேன், ப்ரைஸ் பறக்குது, டேய் எனக்குள்ளேயே நான் தட்டி கொடுத்துட்டே நீ ஒன்ன மாதிரி ஜீனியஸ் யாரும் இல்லைடா அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் வரேன், அமௌண்ட்டும் காலி. பரவாயில்ல, இன்னைக்கு இது என்னடா நமக்கு நமக்கு தான் இந்த விஷயம் தெரியுமே, எப்படி பண்ணுறதுன்னு தெரியுமே, திரும்ப செய்வோம் அப்படின்ட்டு வாங்குறேன், விற்கிறேன், வாங்குறேன், விற்கிறேன். கம்ப்ளீட்டாக ஒரு நாள் எல்லாம் காலி, என்டையர் ப்ராஃபிட் இல்லை, லாஸ்ட்ல போய் உட்காந்துருக்கேன் நான். என்னோட கேபிட்டலே போயிடுச்சு. அப்படியே சைலண்டில் உட்காந்துருக்கேன் நான். ஒரு சீரியஸாக சொல்லும்போது நான் வந்து ஒரு முட்டாள் மாதிரி நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் நான் எவ்வளோக்கு எவ்வளோ நான் ஜீனியஸ் நினச்சனோ அது அப்படியே ஆப்போசிட்டாக இப்போ வந்து எவ்வளோ முட்டாள்றேன் நான் அப்படின்னு நினச்சிட்டு மார்க்கெட்டை வந்து திட்டுறேன் நான். இது வந்து என்னை ஏமாத்திருச்சு இந்த மார்க்கெட், என்ன என்னை முட்டாளாக்கிடுச்சு. இந்த சேனல்காரன் காலையில வந்து சொல்றான் அந்த ஸ்டாக் வாங்க அதை வாங்கன்னு சொல்றான், அவன் நம்மளை முட்டாளாக்குறான். எத்தனை பேர் வந்து அட்வைசர் பண்றான், என்னென்ன ஸ்டாக்கை பத்தி பேசுறான், இன்னைக்கு இது இது மேல போகும் அது கீழே வரும்னு அவன் சொல்றான், அவனை நம்ம கெட்டோமே. அதே போல எனக்கு லக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு விரக்திக்கு மாதிரி நான் போயிட்டேன். போயிட்டு அப்படியே மனசுக்குள்ள அப்படியே கத்துறேன், இந்த ஸ்டாக் மார்க்கெட்ன்றது ஒரு சூதாட்டம்டா, இந்த பக்கம் நம்ம எட்டியே பார்க்கக்கூடாதா சாமி அப்படின்ட்டு நான் நினைச்சேன். ஆனா உள்ளுக்குள்ள மைண்ட்ல சொல்லுது, ஏதோ நம்ம சம்திங் ராங். என்ன ராங்? நம்ம ப்ராப்பரா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம உள்ளுக்குள்ள நம்ம வந்துட்டோம். அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு.
ஒரு நாள் எல்லாரும் சொல்லக்கூடிய கேள்விப்பட்ட அப்போல்லாம் இந்த மாதிரி ஜாஸ்தி நமக்கு யூடியூப் வீடியோஸ்லாம் நம்ம அப்போல்லாம் நமக்கு என்ன சொல்றது, அப்போல்லாம் அந்த அந்த அளவுக்கு இல்லை, நமக்கு சொல்றதுக்கு ஆள் கிடையாது. அப்போ நான் ஏதோ ரேண்டமாக நான் வந்து எனக்கு இந்த இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் புக் எனக்கு கிடைச்சது. அதை எடுத்து நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பெரிய புக் அது, எப்படா நான் படிக்க போறேன், ரொம்ப மாதிரி போரிங்காக இருந்துச்சு, புரியாத மாதிரி இருந்துச்சு, நிறைய புரியாத வார்த்தைகள் மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சுச்சு. ஆனால் ஸ்லோவா மற்றதெல்லாம் நிறைய புரியலன்னு ஒரு ஒரு வார்த்தை நமக்கு வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுச்சு. என்னன்னா ஸ்டாக் ஸ்டாக்குன்றது வந்து ஒரு லாட்ரி டிக்கெட் கிடையாது, it's a part of business, ஓகேங்களா? அந்த பாயிண்ட் தான் எனக்கு வந்து ஒரு கம்ப்ளீட்டா ஒரு சேஞ்ச் கொடுச்சு எனக்கு. என்னடா சொல்றாங்க, ஸ்டாக்குன்றது நான் ஏதோ சும்மா ஏதோ வாங்குறோம் விற்கிறோம், ஏதோ ப்ரைஸை பார்த்து வாங்குறோம் செய்யறோம்னு நினைச்சோம், இது என்னமோ சொல்றானே அப்படின்ட்டு ரியலைஸ் பண்றேன். நம்ம எப்படி அப்ப நம்ம எந்த அர்த்தத்தில் நம்ம வந்து ஸ்டாக்கை வாங்கியிருக்கோம் வாங்கினோம் இப்போ வித்தோம். இப்போ நம்ம இந்த இந்த பாயிண்டை பார்த்தோன்னே எனக்கு கம்ப்ளீட்டா ஒரு புது பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்குது. ஸோ இது வந்து எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் பல புக்குங்க புத்தகங்களை எனக்கு படிக்க வைக்கிறாங்க, படிக்க தோணுது. மார்டின் பிரிங்னு ஒருத்தரோட சார்ட் பேட்டர்னை பத்தி போட்டிருப்பார், அல்டிமேட் புக்குங்க அது. அதுதான் எனக்கு சார்ட் பேட்டர்ன் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்றது, அது எப் சூப்பர் புக் அது. அதை சொன்னா உங்களுக்கு புரியாது, நீங்க படிச்சு பாருங்க தெரியும் உங்களுக்கு, அட்டகாசமான புக்கு. அதுக்கப்புறம் ஹார்வர்ட் மார்க்ஸ் மார்க்கெட் சைக்கிள் எப்படி எப்படி மேலே கீழே போகுது, எப்போ மக்கள் வந்து ரொம்ப பேராசையில வந்து பொருளை வாங்குறாங்க, எங்க வந்து பயந்துகிட்டு அதை விற்கிறாங்க, எந்த எந்த சமயத்துல நமக்கு வந்து நம்ம உள்ள நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து ஹார்வர்ட் மார்க்ஸ் சொல்றாரு அவரோட புக்ல. அடுத்து Elliott wave theory, ultimate theory அது. நான் அதை பத்தி வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். எப்படி வந்து ஒரு ஆப்வியஸா நம்ம நம்ம என்டையர் சொசைட்டியை வந்து ஒரு கல்ச்சுரல் ஒரு க்ரௌடு தானே, க்ரௌட் பேஸ்ட் தான் நம்ம அது. இந்த க்ரௌடு தான் ஒரு same similar thinking similar pattern பண்றாங்க. அந்த similar set of mind set எல்லாம் ஒன்னா ஒரே மாதிரி செய்யும் போது என்னென்ன எமோஷன்ஸ் நம்ம மனுஷனுக்குள்ள வரும், அந்த எந்தெந்த எமோஷன்னால ப்ரைஸை வந்து மேலே ஏற்றும் இறக்கும் அப்படின்றது வந்து இந்த எலியாட் வே வந்து நமக்கு கிளீனாக கற்றுக் கொடுக்குது. அல்டிமேட் இது அது. அடுத்து நம்ம Daniel Kahneman Nobel prize winner. பா அதெல்லாம் வந்து லைஃப் சேஞ்சிங் எக்ஸ்பீரியன்ஸ். அவர் புக்கை படிச்சப்ப எப்படி வந்து நம்மளோட பிரெயின் வந்து நம்மளை முட்டாள் ஆக்குது அப்படின்றது சூப்பராக சொல்லி கொடு சொல் சொல்லியிருக்காங்க அந்த புக்கில். அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து ஒரு மேனிப்புலேஷன் நடந்து நம்மளை வந்து விற்க விற்கிறாங்க, வாங்க வைக்கிறாங்க, அல்டிமேட் சரிங்களா. நம்ம நம்ம மூளையே நம்மளை வந்து எப்படி ஒரு இதை வந்து வாங்க வைக்குது, இல்லை பணத்தை பத்தி எப்படி திங்க் பண்ண வைக்கிதுன்னு சொல்லி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். சூப்பரான புக்கு. அடுத்து நரேட்டிவ் எக்கனாமிக்ஸ், அதாவது ஒரு சின்ன விஷயத்தை வச்சு எப்படி ஒரு ஸ்டோரியா நம்ம சொன்னோம்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் கிடைக்கும். நம்ம என்டையர் எக்கனாமி, அதாவது நம்ம இப்போ நம்ம கவர்மெண்ட்லேயே வந்து ஒரு பாலிசி ஸ்டார்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இதை சொல்லுவாங்க, சொல்லி இது வந்து நான் இளைய ஏழைகளுக்காக சில இந்த இந்த பாலிசி நம்ம கொண்டு வரோம் அப்படின்னு அதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க தெரியுங்களா? ஒரு பேப்பர்ல பப்ளிஷ் பண்ண பேப்பர் திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் இருக்கும். அது அந் அந்த மாதிரி ஒரு சின்ன நியூஸாக ஒரு அது அது ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணும். இந்த ஸ்டோரி மூலமா மக்கள் மைண்ட்ல வந்து அது இந்த கதையை சொன்னோம்னா மறக்காதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி அந்த ஈவெண்ட் வந்து ஒரு கதையா நம்ம மைண்ட்ல நிற்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்கனாமிக்கல் ஈவெண்ட்லாம் எதுவுமே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டோரியா சொன்னா எப்படி ஒரு கெட்ட விஷயத்த கூட மக்களை வந்து நம்ம நம்ப வச்சு நல்ல விதமா நம்ம காட்டலாம், இல்ல நல்ல விதத்தை கூட எப்படி நம்ம கெட்ட விதமா சொல்லி ஒரு கதையை சொல்லி அதை வந்து நம்ம கெடுக்கலாம் அப்படின்றது வந்து இந்த நரேட்டிவ் எக்கனாமிக்ஸ். அது மூலமா எப்படி வந்து மார்க்கெட்டை மூவ் பண்றாங்க அப்படின்றது ஒன்று கண்டுபிடிச்சேன். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பீஸ் பை பீஸ் ரியலைஸ் பண்ணேன். ஸ்டாக் மார்க்கெட் நமக்கு வந்து ஒரு எனிமி கிடையாது. It's purely என்னோட லேக் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், மார்க்கெட்டை பத்தி புரிதல் இல்லாத காரணத்தினால தான் எனக்கு அது அப்படிப்பட்டது. நான் பண்ண தப்பு அதுதான். அப்பதான் ரியலைஸ் பண்றேன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, என்னோட நாலு ரூலை நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். நீங்க ஒரு இன்வெஸ்டரா இருந்தீங்கன்னா, எந்த ஒரு இன்வெஸ்டரா இருந்தாலும் மைண்ட்ல வந்து இந்த கொஸ்டின் வரும். அதாவது நான் இண்டெக்ஸ் ஃபண்ட் வாங்கவா இல்லை நானே ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை வாங்கவா? இந்த கொஸ்டின் கண்டிப்பா எந்த ஒரு இன்வெஸ்டரா இருந்தாலும் மைண்ட்ல இது வரும். எல்லாரும் இதை வந்து இந்த கோத்ரூ பண்ணியே ஆகணும் வாழ்க்கையில. இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல வந்தீங்கன்னா இந்த டெசிஷன் நீங்க கண்டிப்பா எடுத்தே ஆகணும். சில பேர் சொல்லுவாங்க, சுந்தர் எனக்கு வந்து ஸ்டாக்லாம் பிக்கப் பண்ண தெரியும், நான் வந்து பயங்கர டேலண்டான ஆள், எனக்கு ஸ்டாக் பிக் பண்ணலாம் அப்படி அப்படி கையில இருக்குது, பட் எனக்கு வந்து அதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண பிடிக்கலப்பா, நான் இடிஎஃப் மட்டும் வாங்குறேன் அப்படின்றான். தப்பே கிடையாது, அது மிஸ்டேக்கே கிடையாது. ஆனா அதாவது நீங்க வந்து அந்த டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க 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 பார்த்தீங்களா? அப்ப அந்த டைமை வந்து அவங்க எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? ஒரு பில்டிங், ஒரு பிஸ்னஸ் கிரியேட் பண்றதுக்கோ, இல்லை வந்து அவங்க கரியர் வேலைக்கு ஏதாவது ஸ்கில்ல வந்து மேம்படுத்துறதுக்கோ, எதுக்கோ அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா அப்ப மேக் சென்ஸ். அதாவது இந்த டைமை நான் வேஸ்ட் பண்ண வேணாம், நான் வந்து இந்த டைம்ல வந்து நான் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்றது ஓகே. ஆனா நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் என்னோட வெல்த்தே நான் பில்ட் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, தயவு செய்து சொல்றேன், நீங்க நீங்க வந்து இந்த ஐ வேஸ்டிங் my time அப்படின்னு சொல்ற வார்த்தையே தப்பான வார்த்தை. அதுதான் முக்கியமான பாயிண்ட். ஸோ அப்படி சொல்லாதீங்க. Don't waste my I don't want to waste my time அப்படி இடிஎஃப் அப்படின்னு சொல்லி இடிஎஃப்ல போகாதீங்க. உங்களுக்கு கிளியர் கட் ஐடியா ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் நான் வெல்த் பில்ட் பண்ண போறேன்னு நினைச்சீங்கன்னா அதை கற்றுக்கோங்க. அவங்களுக்கு தான் இந்த வந்து நான் சொல்ல போகிற இந்த ஃபோர் பாயிண்ட்ஸ், அதாவது ஃபோர் ரூல்ஸ். அந்த அந்த ஃபோர் ரூல்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், எதனால நான் ஸ்டாக் பிக் பண்றதுக்கு நான் இந்த இந்த ஃபோர் ரூல்ஸ் போகிறதுக்கு முன்னாடி எதுக்கு நான் வந்து ஸ்டாக் பிக்கிங் நான் சூஸ் பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் ப- மார்டினோட புக், மார்டின் ஜே பிரிங்கோட புக்கு, ஹாவர்ட் மார்க்ஸ், பெஞ்சமின் கிரகம், இவங்க புக்லாம் படிக்க படிக்க ஒரு விஷயம் நல்லா எனக்கு புரிஞ்சதுங்க. இண்டெக்ஸை பீட் பண்றது கண்டிப்பா முடியும், but only if you truly know what you are doing. பஃபட்டே வந்து அவரே ஸ்டாக்கை சூஸ் பண்ணுவார். அவர் போய் இண்டெக்ஸ்ல போட்டிருக்கலாமே, அவர் கம்பெனியை பிக் பண்ணுவார். பெஞ்சமின் கிரகம் அவர் வந்து எப்போ வந்து எனக்கு அண்டர் வேல்யூ ஸ்டாக்கை பிக் பண்றேன்னு சொல்லி கொடுக்குறாரு. மார்டின் பிரிங் சார்ட் பேட்டர்ன் மூலமா எங்க வாங்கலாம், எங்க ப்ராஃபிட் புக் பண்ணலாம், பேட்டர்ன்ஸ் எனக்கு சொல்லித் தராரு. மனுஷனோட pattern, thinking pattern. Howard Marks சூப்பரா மார்க்கெட் சைக்கிளை பத்தி எனக்கு சொல்லி தராரு. எப்போ வந்து ஸ்விங் இருக்கும், எப்போ வந்து ஸ்விங் வந்து லாங்கா போகும் அதை சொல்றாரு. கானேமான் அதுதான் அல்டிமேட். நான் சொன்ன மாதிரி எப்போ வந்து ம- மனுஷனோட இமோஷனை ட்ரிகர் பண்ணி பயாஸ் மூலமா ஒரு டெசிஷன் எடுக்க வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு இது எனக்கு ஒரு எனக்கு புரிதல் வருது. ஸோ எஸ், இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து சேஃப், சிம்பிள். ஆனால் உங்களோட வெல்த் க்ரோ பண்றது ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு இருந்ததுன்னா தயவு செய்து ஸ்டாக் பிக் பண்ணுங்க. இல்லை எனக்கு ஆவரேஜ் ரிட்டர்ன் போதுங்க அப்படின்னா இடிஎஃப்குள்ள போயிடுங்க, சரிங்களா? அதனால என்ன சொல்ல வரேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பி ஹானஸ்ட். ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள ஸ்டாக் பிக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பேஷன் இருக்கணும், அப்படியே வெறி இருக்கணும், ஃபோக்கஸ் இருக்கணும். அர்ஜுன அந்த இதை பார்த்த பறவையை பார்க்குற மாதிரி ஃபோக்கஸ் இருக்கணும், பேஷன்ஸ், பொறுமை இருக்கணும். இல்லாட்டினா யாரா அந்த ஆனுவல் ரிப்போர்ட்டை படிப்பா, எவன்டா அந்த மேனேஜ்மெண்ட்டை பத்தி தெரியும், இன்கேஸ் இந்த பிசினஸ் ஏதாவது இந்த கம்பெனி ஏதாவது திவால் ஆச்சுன்னா என்னாச்சுன்னா நான் என்ன பண்றது, ரைட்? ஸோ நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் இதெல்லாம் வந்து எனக்கு பண்றது கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் எனக்கு பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்றப்ப இது ஓகே. எஸ், ஸ்டாக் மார்க்கெட்ன்றது ஒரு காம்ப்ளெக்ஸான சம்டைம். பஃபட் கூட சொல்லுவார், உனக்கு நீ சாதா நார்மலா இருந்தா பேசாம இண்டெக்ஸ் ஃபண்ட்ல போட்டு நீ பாடு கம்முன்று. பட் நான் கத்துக்கிட்டது இதுதான், இண்டெக்ஸ் அடிக்கணும்னா நீங்க வந்து எஃபோர்ட் போட்டு தான் ஆகணும். ஸோ ஃபர்ஸ்ட் திங் நீங்க உ- உங்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு நீங்க உ- உங்களுக்கு நீங்க உங்களுக்கே நீங்க டெஸ்ட் பண்ணிக்கணும். அதாவது ஒன்று சொல்லுவாங்க அன்னோன் அன்னோன், அதாவது தெரியாத விஷயங்கள் தெரியாதது, எனக்கு தெரியாதுன்றதே தெரியாம இருக்கிறது, ஓகேங்களா? அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். எனக்கு இந்த விஷயம் தெரியாதுன்றதே எனக்கு தெரியாது, அதை ஃபர்ஸ்ட் நீங்க கண்டுபிடிக்கணும். கண்டிப்பா கன்ஃபியூஸ் பண்றேன்னு நினைக்காதீங்க. எனக்கு இதை பத்தி தெரியாது அப்படின்றது தெரியாம இருக்கிறது. செகண்ட், நோன் அன்னோன், எனக்கு தெரியாத விஷயம் எனக்கு தெரியும், எது தெரியாதுன்றது எனக்கு தெரியும் இல்ல, அதான் நோன் அன்னோன், எனக்கு எது தெரியாதுன்றத எனக்கு தெரியும். மூணாவது வந்து நோன் நோன் சொல்லுவாங்க, அதாவது கான்பிடண்டா எனக்கு வந்து இது எனக்கு தெரியும் அப்படின்றது. ஸோ, இந்த மூணு விஷயங்கள். ஸோ உங்களோட வீக்னஸை ஸ்ட்ரென்த்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். And one more important thing, இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது வந்து ஒரு பர்சனல் திங். உங்களை யாரும் வந்து ஜட்ஜ் பண்ண போகல, இவன் யாரா, இவன் இவன் பயங்கரமான இன்வெஸ்டர்ரா, கரெக்டான இன்வெஸ்டரா, இது சொதப்புற இன்வெஸ்டரா அப்படின்னு யாரும் வந்து உங்களை வந்து சொல்ல போறதில்ல. சொல்றதுனால உங்களுக்கு ஒரு யூஸும் கிடையாது. யாருக்கும் நீங்க வந்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து இதுல டேலண்டான ஆள், ஆனா நீங்க வந்து நான் டேலண்டான ஆளுன்னு சொல்லி நீங்க ஷோ ஆஃப் பண்ண ட்ரை பண்ணி வச்சுக்கோங்களேன், மார்க்கெட் அடிச்சு மண்டையில அடிச்சு உட்கார வச்சிடும் நாள் முறை. ஸோ அந்த மட்டும் பண்ணாதீங்க, ஹம்பிளா இருங்க, மரியாதை கொடு. மார்க்கெட் stock market பிஹேவியரை புரிஞ்சு ஒரு ரெஸ்பெக்டோட பிஹேவ் பண்ணுங்க. ரொம்ப ஷோ ஆஃப் பண்ணாதீங்க. ஒரு ப்ராஃபிட் வந்துச்சுன்னா காமிக்காதீங்க, ஐய் நான் ப்ராஃபிட் பண்ணடா, அது தேவையே இல்லை. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்ன்றது ஒரு பர்சனல். எனக்கு ஒரு வருமானம் வருது, சேலரி வாங்குறேன்னா நீங்க சேலரியை போயிட்டு ஒருத்தர் போய் காமிச்சிட்டா இருக்கிறீங்க, இல்லை இல்லை. இந்த மாதிரி நான் இன்வெஸ்ட் பண்றேன்னா அது என்னோட பர்சனல். நான் இன்வெஸ்ட் பண்றது மட்டும் ரைட்டா தப்பான்னு சொல்லி நான் போய் யார்கிட்ட போய் காமிச்சு ப்ரூவ் பண்ணணும் அவசியமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக் பிக் பண்ணி தான் நான் க்ரோ பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு ரூல் நான் சொல்ல போறதை பார்த்துக்குங்க. இதுதான் என்னோட நான் எப்பயுமே டெய்லி எவ்ரி டே நான் திங்க் பண்ற ஒரு விஷயம் இது. அதை நீங்களும் கத்துக்குங்க, நான் சொல்றேன் அதை அதை கேட்டுக்குங்க நீங்க. இல்லை, ஃபர்ஸ்ட் ரூல் என்னன்னா, stock is a part of business அப்படின்றது. ஸ்டாக் வந்து ஒரு நம்பர் கிடையாது, அது வந்து ஒரு பிஸ்னஸ், ஒரு அது பார்ட் ஆஃப் பிஸ்னஸ்ன்றதை முதல்ல நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அந்த கம்பெனி எதை விற்கிறான், அந்த கம்பெனில மக்கள் என்ன வாங்குறாங்க, மக்களுக்கு தேவையான அவன் விற்கிறானா முதல்ல, அவனுக்கு வருஷம் வருஷம் அவனோட பணம் வந்து எங்க போகுது, பணம் பண்றானா இல்லையா, அதுல இருக்க மேனேஜ்மெண்ட்ல என்ன பண்றான் ஏது பண்றான், ஆனஸ்டா இருக்கிறானா அப்படின்றத நீங்க செக் பண்ணணும். ஸ்டார்டிங் டைம்ல நான் இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல, நான் வர சும்மா வாங்க விற்க இருந்தேன். ஆனா இப்போ வந்து எந்த கம்பெனி எடுத்தாலும் நான் இந்த பார்ட்டை நான் ஃபர்ஸ்ட் பார்த்தே ஆவேன். செகண்ட், நம்மளோட உணர்ச்சி, இமோஷன் சொல்லுவாங்களே, இந்த உணர்ச்சி வந்து மார்க்கெட் ப்ரைஸை மூவ் பண்ணும். Market price up and down போறதுக்கு காரணம் வந்து இமோஷன். மார்க்கெட் மேல போறதுக்கு காரணம் என்ன? பேராசனால. நான் விட்டுறக்கூடாதா சாமி, வாங்கடா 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 அப்படின்ட்டு ஒரு கிரீடு, பேராசனால மார்க்கெட்டோட ப்ரைஸ் மேல போகும். எதனால மார்க்கெட் ப்ரைஸ் கீழே விழுகுது? பயம், ஐயோ இதுக்கு மேல போ போகுமா, இதுக்கு இதுக்கு மேல போகாது. இல்ல ஒருத்தர் விற்க ஆரம்பிச்சோன்னே ஐயோ நான் விட்ட லாபத்துக்கு கிடைச்ச லாபம் போயிடும் எனக்கு அப்படின்ட்டு விற்கிறது. ஸோ அப்படி அடிச்சு கீழே மார்க்கெட் திரும்ப விழுந்துச்சு வச்சுக்குவேன், இப்போ வந்து ப்ரைஸ் வந்து சீப்பா இருக்கும், யாருமே வாங்காம இருப்பாங்க. அப்போ வந்து நீ உட்காந்துக்கிட்டு ஐயோ சீப்பா இருக்கு, ஆஹ் இதை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு கூடாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து இதை வாங்கலாமா வேணாமான்னு பயந்துகிட்டு இருப்பாங்க. எனக்கு விலை கீழே விழுந்துருச்சு, இப்போ இது வாங்கலாமா வேணாமா, மேல போகும்போது எல்லாம் அடிச்சு உடிச்சு வாங்குவாங்க. ஆனா கீழே வரும்போது மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு மைண்ட் செட் வரும், ஐயோ இது இதுக்கு மேலே கீழே போனா என்ன பண்றது அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வரும். அதே மாதிரி எல்லாரும் போய் வாங்குறாங்க அப்படின்றதுனால அதோட ப்ரைஸ் மேலே போயிட்டே இருக்கும். ஸோ அது வந்து எக்ஸ்பென்சிவாக கூட இருக்கலாம், ஆனாலும் போய் வாங்கிட்டு இருப்பாங்க. நம்ம இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர்ல வந்து மார்க் மிஸ்டர் மார்க்கெட்டை பத்தி சொல்லுவாங்க. மிஸ்டர் மார்க்கெட் வந்து வந்து அப்போ அப்போ டே இன்னைக்கு ப்ரைஸ் இந்த இது இதோட ப்ரைஸ், இது அதோட ப்ரைஸ், இது இதோட ப்ரைஸ் அப்படின்னு நம்ம காதுல வந்து கற்றுக்கிட்டே இருப்பான். அதுக்காக நம்ம எல்லாத்தையும் போய் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. டெய்லி போய் மார்க்கெட்டில் பார்த்துக்கிட்டு என்ன சொல்றான்னு நமக்கு இது பண்ணிட்டே தேவையில்லை. உங்களுக்கு தேவையான அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். மூணாவது ரூல், மார்ஜின் ஆஃப் சேஃப்டி வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பஃபர் இருக்கணும், ஒரு குஷன் இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு ப்ரைஸ் வாங்குறீங்க ஐநூறுரூவா வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் ப்ரைஸ் ஐநூறுரூவா வச்சுக்கோங்க. இந்த முந்நூறுவாய்க்கோ இல்லை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்க ட்ரை பண்ணுங்க. ஐநூறுரூவாய்க்கே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இன்கேஸ் கீழே விழுந்துச்சுன்னா எத்தனை பர்சன்டேஜ் கீழே விழுகும், அதுக்கு மேலே எத்தனை பர்சன்டேஜ் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு குஷன் கிடைக்கும். ஐநூறுரூவா ப்ரைஸை வந்து நீங்கள் முந்நூறுவாய்க்கு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா ஓகே, நம்ம இரநூறுவா கம் இரநூறுவா கம்மியாக வாங்கியிருக்கோம்னு ஒரு நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ அதனால அது பாயிண்ட். ஸோ அதே போல் பெர்ஃபெக்டாக நான் இந்த இடத்துல தான் வாங்குவேன், பெர்ஃபெக்டாக இந்த ப்ரைஸ் தான் வாங்குவேன் அப்படின்ற மைண்ட் செட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா மார்க்கெட் வந்து எப்பயுமே ஃபுல் ஆஃப் சர்ப்ரைஸுங்க. எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கும், யாருனாலும் எதுவும் ப்ரைட் பண்ண முடியாது. ஸோ அந்த மைண்ட் செட் வேணும். நாலாவது ரூல், ஒரு கம்பெனியோட மோட்னு சொல்லுவாங்க. மோட்னா என்னன்னா ஒரு ப்ரொடெக்ஷன், அதாவது காம்படிஷனே இல்லாம தனி ராஜாவா நிற்கிறது. எதனால அந்த மாதிரி தனித்துவமா இருக்கிறான் இந்த கம்பெனி, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த தனித்துவமான கம்பெனி தான் நமக்கு முக்கியமா இருக்கணும். எல்லா கம்பெனியும் போட்டு வாங்கக்கூடாது. கம் காம்படிஷன் ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா அந்த கம்பெனியோட ஸ்டாக் ப்ரைஸ் பெருசெல்லாம் போகாது. ஏன்னா கம்ப காம்படிஷன் நிறைய ஐசி இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க்லேயே எத்தனை பேங்க் இருக்கிறான், ஸ்டா சாஃப்ட்வேர் கம்பெனி டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், எவ்வளோ பேர் இருக்கிறான். ஸோ இந்த மாதிரி காம்படிஷனை பார்க்கணும். எவன் வந்து காம்படிஷன் கம்மியாக இருக்கிறான், அவனோட அவனோட மோட் என்ன. இப்போ டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல், விப்ரோ எல்லாம் டிஃப்ரெண்ட் சர்வீஸ் கம்பெனியாக இருந்தாலும் அவனுக்கு ஏதாவது ஒரு யூனிக்னஸ் இருக்கான்னு கண்டுபிடிங்க. அவனை போய் பாருங்க, அந்த கம்பெனியை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அவன்கிட்ட ஏதாவது பேட்டன் இருக்கலாம். இப்போ ஆப்பிள்லாம் எடுத்தா அவனோட ப்ராடக்ட் ஒரு யூனிக் ப்ராடக்ட், அவன் ஏதாவது சர்வீஸ் ஒரு யூனிக் சர்வீஸ். இ காமர்ஸ் எல்லா இருந்தாலும் எல்லாரும் ஒரே மாதிரி பண்றது கிடையாது. அவனுக்கு ஒரு ஈகோ சிஸ்டம் இருக்கு, ரைட்டுங்களா? ஸோ அந்த மாதிரி திங்க் பண்ணணும். இந்த இந்த கம்பெனியோட க்ரோத் எப்படின்னு சொல்லி, அவனோட நெட்ஒர்க் எவ்வளோ தூரம் என்னால் க்ரோ பண்ண முடியும்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அதுதான் அது மோட்ன்றது. ஸோ நான் சொல்ல வர்றது என்னன்னா, நான் வந்து மார்க்கெட்டை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு கேம்பிளராக ஸ்டார்ட் பண்ணேன். எல்லா பணத்தையும் தொலைச்சேன், பயந்தேன், நான் அழுதேன். ஆனால் அப்புறம் கற்றுக்கிட்டேன். நான் கற்றுக்கிட்டு ஒரு புரியல் வந்து இன்வெஸ்டிங் வந்து ஒரு சூதாட்டம் கிடையாது அப்படின்ற ஒரு புரியல். இதெல்லாம் நம்ம வந்து யாரும் நம்மகிட்ட சொல்லிக் கொடுக்கல, நமக்கு நம்மளே கற்றுக்கிட்டு வந்தவங்க நம்மளாம், சரிங்களா? அப்போ ஸ்டாக் மார்க்கெட்னு என்னன்னு தெரியாத ஒரு சரௌண்டிங்லேருந்து நம்ம வந்த ஆட்கள். அந்த சூதாட்டம் சூதாட்டம் அந்த காலத்துலேருந்து நம்ம சினிமா படங்கள்ல ஒருத்தர் அழிஞ்சானா சூதாட்டம் ஸ்டாக் மார்க்கெட் மூலம் தான் அழிஞ்சான்னு சொல்லி சொல்லுவாங்க, எக்ஸாம்பிள் சொல்லி போடலாம். அப்படி இருந்து நம்ம ஒரு இதில் வளரும் போது நான் அது கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வளரும் போது இந்த பாயிண்ட் தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அதாவது investing is not gambling, it is ஒரு பிஸ்னஸோட புரிதல், ஒரு ஹியூமனோட இமோஷனை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது, எப்படி வந்து நமக்கு நாளே நம்ம safety knowledge, safety cushion create பண்ணுறது. ஸோ நம்ம மிஸ்டேக்லேருந்து நம்ம கற்றுக்கணும். அதுதான் நான் கற்றுக்கிட்ட விஷயம். அண்ட் சொல்ல இன்னொன்று இது இதை வச்சு நீங்க இதுல இருந்து என்ன எடுத்து இந்த வீடியோ நான் இதுல சொல்லிட்டேன். நான் இப்போ நீங்க டக்குன்னு இந்த வீடியோ பார்த்துட்டேன்ப்பா, எனக்கு சம்மரி இதை நீங்க சொல்லிட்டல, இப்போ நான் இதுல இருந்து என்ன எடுத்துட்டு போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே டிசைட் your பாத். அதாவது நான் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ண போறேன்னா இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ண போறேன்னா, இது வந்து ரொம்ப முக்கியமானது. இடிஎஃப்னா இண்டெக்ஸ், சரிங்களா? அதாவது பாசிவ் இது. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வெல்த் ஸ்டாக் மார்க்கெட் தான் பில்ட் பண்ண போறீங்கன்னா இப்போ இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் ஸ்டாக்கை பிக் பண்ணி அதை கற்றுக்கிறதுக்கு பாருங்க. செகண்டு, உங்களை நீங்களே புரிஞ்சுக்குங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க, உங்க அறிவு ஞானம் என்ன, உங்களோட ஸ்டாக் மார்க்கெட் புரிதல் என்ன, எது எனக்கு தெரியும், எதுக்கு எனக்கு தெரியாது, எதை நான் கத்துக்கணும், எது என்னோட ஸ்ட்ரென்த், எதோட வீக்னஸ், உங்களோட புரிதலை வந்து புரியாமை தன்மையை அட்மிட் பண்றத ஒத்துக்கிறது, எனக்கு இது தெரியாதுடா அப்பா அப்படின்னு சொல்றதுல வந்து வெக்கமே படாதீங்க. அதுதான் உங்களோட பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த். அடுத்து வந்து ஒரு இது நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா படிச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த பிசினஸ் என்னன்னு தெரிஞ்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு வருஷம் ஒரு ஆனுவல் ரிப்போர்ட் ஏதாவது படிச்சு பாருங்க. அந்த மேனேஜ்மெண்ட்டு கொஞ்சம் கத்துக்க தெரிஞ்சுக்க பாருங்க. மேனேஜ்மெண்ட்ல யார் இருக்கா, யார் யாரெல்லாம் இருக்கிறா, அவங்க குவாலிட்டி என்ன, கம்பெனியோட ஃபினான்ஸ் நிலைமைலாம் எப்படி இருக்கு, அட்லீஸ்ட் ஒரு தடவை படிச்சு பாருங்க. அடுத்து மார்க்கெட் சைக்கிளை பாருங்க. ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கும் எப்படி பிஹேவியர் இருக்கு, என்ன மாதிரி இருக்கு, இல்லை கன்சிஸ்டண்டா இருக்குதா, மார்க்கெட் ப்ரைஸ் கீழே விழுந்தா பேனிக் ஆகக்கூடாது. ஃபோர்த்து வந்து நான் சொன்ன அந்த ஃபோர் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. என்ன ஃபோர் ரூல்ஸ்? திங்க், அதாவது ஸ்டாக்கை வந்து ஒரு பிஸ்னஸாக நினைச்சுக்கோங்க. உங்களோட இமோஷனை கண்ட்ரோல் பண்ணுங்க. டெசிஷன் மேக் பண்ணும்போது உங்க இமோஷனல் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஒரு மார்ஜின் ஆஃப் சேஃப்டியை மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு தனித்துவமான கம்பெனியை வந்து சூஸ் பண்ணுங்க. இதுதான் என்னோட ஃபோர் ரூல்ஸ். அடுத்து முக்கியமான பாயிண்ட் என்ன, அப்படி பந்தா காட்டாதீங்க, ஷோ ஆஃப் பண்ணாதீங்க. இன்வெஸ்டிங்கிறது வந்து ஒரு பர்சனல், என்னோட ஒரு கோலுக்காக நான் வந்து இன்வெஸ்ட் பண்றேன். யாரையும் நான் இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணல, என்னோட கோலுக்காக நான் பண்றேன். இப்போ நான் சொன்னதுல அட்லீஸ்ட் ஒரு டேக்காவே நீங்க எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா முக்கியமான என்னன்னா, ஃபர்ஸ்ட் உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாமே இந்த இன்வெஸ்டிங் ரிலேட்டட் எல்லாமே உங்களை ஆட்டோமேட்டிக்காக ஃபாலோ பண்ணும். இந்த வீடியோ என்ஜாய் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் ஒரு thanks note போடுங்க, அது போதும். நன்றி, வணக்கம்.